குடும்ப கசகத்துக்காக படிக்க முடியாம ஸ்கூலை விட்டு டிராப் அவுட் பண்ணாலுமே ஸ்கூலுக்கு ஏத்தாப்புல ஒரு ஸ்நாக்ஸ் கடை போட்டு இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாருங்க. இவர் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கே சாயந்தரம் வேலையில வந்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க எல்லாம் பயங்கர கூட்டமா இருப்பாங்க. ஸோ அதனால நான் ஒரு மதிய டயத்துல போயிருந்தேங்க. ஸோ கூட்டமே இல்லை. இவர் காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் ஒன்பது பத்து மணி வரைக்குமே கடை போட்டிருப்பாருங்க. இந்த ஒரு கடையில இவர் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் கொடுப்பாரு. உண்மையாலுமே அது வேற லெவல்ல இருக்குங்க. கண்டிப்பா நீங்க வந்து சாப்பிட்டு பாருங்க. இதோட பிரைஸ் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா இருந்தீங்கன்னா அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண தோணலையா பரவாயில்லைங்க. இவர் ஸ்கூல் டிராப் அவுட் தான் ஆயிட்டாருங்க. அவங்க அம்மா உடம்பு சரியில்லைன்ற ஒரே காரணத்துக்காக சார் குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஆள் உழைச்சு தான் ஆகணும். அதனால இவர் இப்போ கடையே போ முப்பது வருஷமா இங்க கடை போட்டிருக்கேன்னு கேட்டிருந்தாங்க. பதினஞ்சு வயசுல நான் இந்த ஒரு கடையை போட ஆரம்பிச்சேன். இப்போ இன்னி வரைக்குமே இந்த ஒரு கடையை போறாங்க. ஒரு நாள் கூட லீவ் போடுறதில்ல. ஏன்னா எனக்கு ஸ்கூலுக்கு முன்னாடி போடும்போது என்னால் படிக்க முடியல, ஸ்கூல் பசங்க வந்து படிக்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஸ்கூல் பசங்களுக்கு மட்டும் நான் பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை தரேங்க. பெரியவங்களும் வந்தா முப்பது ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொன்னாருங்க. இவர்கிட்ட நிறைய வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருந்ததுங்க. எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோக்கு நிறைய லைக்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு.